அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கேவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் நம்மளோட கௌதமை கடத்தி, அதாவது அடிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தபோது எஸ்எஸ்கேவை தாட்சாயணியை வச்சு நம்மளோட இலக்கியா வந்து மீட்டு எடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட இலக்கியா கிட்ட நம்மளோட ரேவதி அம்மா ஃபோன் பண்ணி, நான் ஒரு தடவையாச்சும் என்னோடய பிள்ளைய நான் பார்க்கணும், நீ சொல்கிறியா இல்லை நான் சொல்லவா, இல்லை எனக்கு இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு இந்த அத்தை ஒரு பக்கம், அதாவது ரேவதி அம்மா ஒரு பக்கம் இலக்கியாவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் ஜானு அம்மா வந்து இலக்கியா கிட்ட ரேவதியை இந்த ஊரை விட்டு அமுச்சு விடு, இல்லைன்னா உன் காலில் கூட விழுறான், என்னோடய பிள்ளைய அவள் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் சிக்கிட்டு நம்மளுக்கு இரு பக்கமும் இரு மத்தாளத்துக்கும் அடின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் சிக்கிட்டு நமக்கு இலக்கியாவுக்கு ரெண்டு பக்கமும் இடியாகவே இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கௌதமுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. நம்மளை விட நம்மளோட இலக்கியா வந்து எப்படி இவ காப்பாற்றிருப்பா, எஸ்எஸ்கேவோட மெயினான ஒரு பாயிண்ட்டை எப்படி இவங்க லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்மளோட இலக்கியா கிட்ட கேட்டுக்கிறாங்க. நம்மளோட இலக்கியா வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு எதுவும் தெரியலைங்க. அது வந்து எபிசோட் பார்த்தா தெரியும். நம்மளோட ரேவதி அம்மாவையும் கௌதமியும் எப்போ சீக்கிரமாக உண்மையை சொல்ல வருவாங்க, எப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக இருக்கிறோம். அந்த விஷயம் என்றைக்கு நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.